ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜே பேபின்ற ஒரு படங்க. ஆமாங்க, இந்த படத்தை நம்ம சமீபத்தில் தான் பார்த்தேன். இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதை பற்றி தான் பேசலாம்னு வந்தேன். இந்த படம் ரொம்பவே நல்லா எடுத்து வச்சுருக்காங்க. இந்த படம் ரொம்பவே எமோஷ்னல் அட்டாக்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரவங்க கண்டிப்பாக அழுகாமல் வரமாட்டாங்க. அந்தளவுக்கு கண்ணீர் கண்டிப்பாக வரும் தார தாரையாக. அதாவது பெற்றவங்கள அடித்து வெளியே விரட்டுறாங்க. ஏன் விரட்டுறாங்கன்றது இந்த பக்கத்தில் உள்ள ஒரு விஷயத்தையும், ஏன் விரட்டப்படுறாங்கன்ற அந்த பக்கம் உள்ள ஒரு விஷயத்தையும் அழகாக அந்த படத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் எப்படி இருக்குது நடந்துக்கிறாங்க அப்படின்றத, ஒருத்தவங்க அடித்து வெளியே ஏற்றினாலும் அந்த மன கஷ்டம் எப்படி இருக்குன்றதையும் அழகாக அந்த படத்தில் சொல்ல வந்திருக்காங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த படத்தில் முக்கியமாக ஒரு 3 கேரக்டர் இந்த படத்தில் வாழ்ந்துருக்காங்கன்னே சொல்லலாம். அதில் முக்கியமாக சொல்லாத ஊர்வசி மேடம் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ரெண்டாவது அட்டகத்தி தினேஷ் அவர் தான் பையனாக நடிச்சிருக்காரு. ரெண்டாவது லொல்லுசபா மாறனும் நடிச்சிருக்காரு அந்த படத்தில். ரொம்ப நீட்டான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். முக்கியமாக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சீன் வரும். அதாவது அம்மாவை காணா தேடி கண்டுபிடிச்சி கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விடுவாங்க. அப்போ எங்கே இருக்காங்கன்றது தெரிஞ்சு தான் அமுச்சு விடுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அப்போ நம்ம லொல்லுசபா மாறன் ஒரு கேள்வி கேட்பார், சார் பந்தோபஸ்துக்கு ஏதாவது போலீஸ் அமுச்சு விடுங்கன்னு. எனக்கு அப்போ புரியல. ஆனால் அந்த இன்டர்வல் பிரேக் டயத்தில் அவர் ஏன் அப்போ அந்த கேள்வியை கேட்டாருன்றது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஒரு அலப்பறையாக நம்ம ஊர்வசி மேடம் கொடுத்துருப்பாங்க. ஒரு 60 வயசுக்கு மேலே அவங்க மனநலமாக அவங்ககிட்ட இருக்காதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். குழந்த மாரி மாறிக்கிட்டு வருவாங்க. அப்படி மாறிக்கிட்டு வரப்ப நம்ம ஊர்வசி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ரோட்டில் நடந்து போகிறப்ப ஒரு கேட்டை பூட்டி எல்லார் வீட்டில் உள்ள கேட்டையும் பூட்டி சாவி எடுத்து பேக்கில் போட்டு வந்துடுறது, அவங்களுக்கு போடுற லெட்டரை தூக்கிட்டு வந்து அவங்க பேக்கில் வந்து வச்சுக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்களை பண்ணி மாட்டிக்கிறவும் செய்கிறாங்க. அந்த ஒரு கட்டத்தில் நம்ம அட்டகத்தி தினேஷ் பார்த்து அந்த இதை தண்டிக்கிறப்ப லைட்டாக அடிக்கவும் செஞ்சிடறாரு. அதை அடிச்சுட்டு அவர் மன வேதனைப்படுவார். அது உண்மையிலே ரொம்ப நெகிழ வைக்கிற ஒரு சீன்னு சொல்லலாம். அடிச்சுட்டு ஏன் இந்த பாவத்தை என்னை பண்ண வச்சிங்கன்ற ஒரு சீனும் சரி, மறுபடியும் ஊர்வசி வந்துட்டு எனக்கு பசிக்குதியான்னு சொல்கிற சீனும் சரி, பார்க்குறவங்க கண்ணை கலங்க வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். என்ன தான் வயசானதுக்கப்புறம் இந்த இவ்வளோ சேட்டை பண்ணாலும் நம்மளால் தாங்கிக்கவே முடியலை, இவங்களை வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, இவங்களை வந்து ஒரு ஹோமில் சேர்த்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம பிறந்து ஒரு 10 வயசுக்குள்ளே இந்த மாதிரி சேட்டைகள்லாம் நிறையா பண்ணிடுவேன், இதுக்கு மேலேயே நிறையா பண்ணியிருப்போம். அப்போல்லாம் நம்ம யாரையும் தூக்கிட்டு போய் அவங்க எங்கேயும் ஹோமில் சேர்க்கல, இந்த மாதிரி வச்சு தான் வளர்த்துருப்பாங்க. அப்படி தான் நம்ம நினைக்கணும். 60 வயசுக்கு மேலே அவங்க ஒரு குழந்தையாக தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம பார்த்து பராமரித்து மன அழுத்தம் இல்லாமல் அவங்கள வந்து பாதுகாத்துக்கிறணும். இந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த படத்தில் ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவேன். இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் மகளே.